அவங்க கட்சி ஆரம்பிச்சதுலேருந்தே வந்து திமுக தான் குறை சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ வந்து இது எதிர்பார்த்தது தான். இது வந்து ஒன்றும் புதுசாக எதுவும் அவர் சொல்லிடல. வந்து இப்போ விசாரணை இருக்கிறதுனால அவங்க எதுவும் அதுவும் திரு Vijay வந்து புதுசாக எதுவும் சொல்ல முடியாது. அவர் சுப்ரீம் கோர்ட்டில் நடந்த இந்த விசாரணை போது நடந்த விஷயங்களை தான் சொல்லியிருக்காரு. எனக்கு இதுவும் விஷயம் முக்கியமானது என்னென்னா, அவர் அந்த பிஜேபியை பற்றியும் பேசியிருக்கணும். இப்போ எஸ்ஐஆர் வந்து தமிழ்நாட்டில் ஆரம்பிச்சிட்டாங்க, அது எதிர்க்கிறோம் அப்படின்னா ஏன் எதிர்க்கிறோம், அதனால என்ன பிரச்சனை வரப்போகுது? இன்னைக்கு ராகுல் காந்தி கூட ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வச்சுருந்தாரு. ஹரியானால சில பிரச்சனைகள் இருந்தது, வந்து அதில் முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு. அதெல்லாம் பற்றி அவர் பேச வேண்டாமா? ஏன்னா வந்து தேர்தலில் ஜெயிக்கிறது தான் அதனுடைய ஒரு குறிக்கோள்னு சொல்கிறவர் வந்து அது சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு, அதை பற்றி எதுவும் பேசவே இல்லை. அப்புறம் அந்த பிஜேபியை குறிப்பிட்டும் எதுவும் சொல்லலை. ஸோ இப்போ வந்து அது மற்றவங்க இவர் அருண்ராஜ் பேசும்போது ஃபேஷிச பிஜேபின்னு சொன்னார். பட் வந்து தலைவரை சொல்லணும் இல்லையா? இப்போ நீங்கள் வந்து ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணிக்கு Vijay போவாரா, அவர் நெருக்கடிக்குள்ளே இருக்காரு, சிபிஐ என்கொயரினாலே அந்த பக்கம் தான் போயாகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சில பேச்சு இருந்தது. அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி வந்து அவர் சொல்லலை. போட்டி டிஎம்கேக்கு டிவிகேக்கு மட்டும்தாங்கிறதுனால நம்ம அப்படி புரிஞ்சுக்கணுமான்னு தெரியல. ஆனால் அவர் டைரெக்டாக அதை பாயிண்ட் அவுட் பண்ணி பேசியிருக்கணும்னு நினைக்கிறேன்.
12 தீர்மானங்கள் ஏற்படும் போது நீங்கள் சொல்கிற மாதிரி அதிமுக கூட கூட்டணி வைப்பாங்களா அப்படின்லாம் கேட்குற கேள்விக்கு முதலமைச்சர் வேட்பாளர் Vijay தான், இவருடைய தலைமையில் தான் கூட்டணி இருக்கும் என்று சொல்லும்போது அது அரசியல் தகையான ஒரு நகர்வாக நம்ம பார்க்க முடியாதா?
பார்க்க நான் என்ன சொல்கிறேன்னா, சில சில விஷயங்களை வந்து நீங்கள் இன்னும் திரும்பி சொல்கிறதுல தப்பு இல்லையே. அதாவது இப்போ நீங்கள் திமுக எதுக்குறோம் எதுக்குறோன்னு ஒரு முறைக்கு 10 முறை சொல்கிறீங்கல்ல, அதே மாதிரி நாங்கள் வந்து எங்களுடைய கொள்கை எதிரியான பிஜேபியையும் எதிர்ப்போம், அவங்களோட கூட்டணி வச்சிருக்க பக்கம் போக மாட்டோம் அப்படிங்கிறத அவர் வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணணும்ல, பண்ணணும் தானே இது. இப்போ அவங்க ஆட்சியில் இருக்காங்க மத்தியில். இப்போ ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஃபோர்ஸ் அப்படின்னு அவங்கள முன்னிறுத்தணும்னா மாநிலத்தில் இருக்கிற திமுக எதிர்க்கிற மாதிரி அங்கே மத்தியில் இருக்கிற பிஜேபி எதிர்த்து தான்.
அதே வேளையில் இந்த உரையில் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட அளவு அக்டோபர் 27 கரூர் சம்பவம் நடைபெறுது. இது செப்டம்பர் 27 நடைபெறுது. செப்டம்பர் 29 முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்லும் பொழுது கரூர் துயரம் குறித்த வதந்திகளை பரப்ப வேண்டாம், உயிரிழந்தோர் எந்த கட்சியாக இருந்தாலும் அவர்கள் நம் தமிழ் உறவுகள் அப்படின்னு குறிப்பிட்டார். ஆனால் இன்றைக்கு Vijay இந்த உச்சநீதிமன்ற குற்றச்சாட்டுகளை எல்லாம் முன்வைத்து பேசும் பொழுது 15/10/2025 அன்று முதலமைச்சர் சட்டமன்றத்தில் எந்த ஒரு வன்மத்தை கக்கியுள்ளார் அப்படின்னு பேசுகிறாரு. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
அவங்களோட ஆங்கிள் பார்க்கலாம் இல்லைங்க. நீங்க வந்து இப்போ ஆதவ் அர்ஜுனா சொன்ன மாதிரி அவர் வந்து சமாதானமா போகணும், அதாவது வந்து இதுல யாரையும் குற்றம் சாட்டக்கூடாதுன்னு ஸ்டாலின் சொல்லியிருந்தாலும் முரசொலியிலையும் அவங்க ஆதரவாளர்களும் எழுப்பிய வன்மமான குற்றச்சாட்டுகளை வந்து இவங்க புறந்தள்ள முடியுமா? நீங்க வந்து உங்களுடைய பார்ட்டி ஆர்கன், அதாவது உங்க கட்சியோட கொள்கையை சொல்ற ஒரு பத்திரிகையில வந்து கொலைகாரன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு தலைவரும் தன்னுடைய தொண்டர்கள் இறப்பதை, ஃபாலோவர்ஸ் இறப்பதை விரும்ப மாட்டாங்கன்னு சொன்னது எப்படி கரெக்ட்? அதுல அது நியாயம் இல்லை. அப்புறம் நீங்க வந்து எப்படி அது வந்து ஒரு கன்சிடரேட்டிவ் அப்ரோச் எடுக்க முடியும்? நீங்க வந்து அந்த கட்சியோட தலைவரையே நீங்க இவ்வளோ ஒரு பெரிய குற்றச்சாட்டுக்கு உள்ளாக்கிட்டு அதுக்கு முன்னாடி வந்து இல்லை இல்லை அதெல்லாம் நம்ம அரசியலாகக்கூடாதுன்னு சொன்னா அது எப்படி அதை பார்ப்பாங்க அவங்க?
தொலைபேசி வாயிலாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி ரகு.